வணக்கம், வணக்கம், வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube channel பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். நிலம், நீர், மண், மனை, இப்படிதான் அந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப பேர் பாராட்டுறாங்க. ஒரு சில பேர் வந்து என்ன அப்துல்லா உன் கதையை சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. என் கதையை தான் சொல்ல முடியும். நான் திரைப்படத்துறையில எப்படியெல்லாம் பணியாற்றினேன், எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன், எப்படியெல்லாம் முன்னேறினேன், என்ன சாதிச்சேங்கிற விஷயத்த நான் சொல்லி தான் ஆகணும். அதுக்காக தானே இந்த GMB Mayavaram வாசனை யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். முன்னாடி ஒரு மாயவரம் மண் வாசனை யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு 30 பாடல் ரெக்கார்ட் பண்ணி 30 பாடலையும் ஒளிப்பதிவு பண்ணி பல லட்சம் செலவு பண்ணி போட்டேன். அதை யாரும் பார்க்கல. ஒரு 7000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல வருமானம் வர நேரத்துல அந்த பாடலை வந்து வேற ஒருத்தவங்க யூஸ் பண்ணி கண்டென்ட்டை மாத்தி விட்டு பல நண்பர்கள் என்னை வந்து மிகவும் துன்பப்படுத்தி அந்த சேனலை முடக்கிட்டாங்க. மீண்டும் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். எத்தனையோ நண்பர்கள் பார்க்குறீங்க, ஃபோனில் பேசுறீங்க, வாட்ஸ்அப்பில் வாழ்த்து அனுப்புறீங்க. ஆனால் அந்த யூடியூப்ல ப்ளூ கலர் எழுத்தை தொட்டு அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி ஒரு 10 பேருக்கு 5 பேருக்கு பண்ணீங்கன்னா கூட போதும். இந்த யூடியூப் மூலமா என்னோட திறமைகளை வெளிப்படுத்துவேன். கண்டிப்பா உங்களுக்கு அந்த வாழ்த்துக்களையும் என்னோட திறமைகளையும் தெரியப்படுத்துவேன். கேப்டன் பிரபாகரன் படத்துல வேலை செஞ்சேன். அப்போ வந்து எனக்கு கேப்டன் அவர்கள் எந்த அளவுக்குலாம் உதவி பண்ணாங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு வரேன். அதை யாருமே பார்க்க மாட்டீங்க. ஆனா ஸ்பாட்ல இருந்து வேலை செய்யாத வெளியில கேள்விப்பட்டு வெளியில சொல்றவங்க பல யூடியூபர்கள் இருக்காங்க. அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க. தயவு செய்து நண்பர்களே, முடிஞ்ச வரைக்கும் உண்மையை தான் சொல்றேன், இல்லை பொய் புரட்டு எதுவும் கிடையாது. அந்த படம் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு வேலை இல்லை. திரும்ப ராஜகிரண் சார் ஆஃபீஸ்க்கு வந்தேன். வந்தாக்க அங்கே யாருமே இல்லை. தம்பி சாரும் வேல்சாமி சார் மட்டும்தான் இருக்காங்க. என்னடான்னு பார்த்தாக்க எல்லாருமே கிளம்பி அவுட்டோருக்கு போயிட்டாங்க. ராசா மனசுல படத்தை ஷூட்டிங் போயிட்டாங்க. அந்த கதையை சொல்றதுக்கு ராஜகிரண் சார்கிட்ட கஸ்தூரி ராஜாவை நான் தான் அழைச்சிட்டு வந்தேன்னு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். ஆனா அந்த படம் வந்து எடுக்கும்போது எனக்கே தெரியலிங்க. நான் அசிஸ்டன்ட் டேரக்டரா சேர்த்துக்கிறேன்னு சொன்னாரு, என்னை பாடல் எழுத வைக்கிறேன்னு சொன்னாரு, என்னை வந்து என்னென்னவோ ஆசை வார்த்தைகளா சொன்னாரு. அத்தனையும் நிறைவேறல. திரும்ப தம்பி சார்ட்ட தினமும் வந்து அழுத, என்னண்ணா நான் தானே அழைச்சிட்டு வந்தேன், என்ன எப்படின்னு விட்டு போனீங்க? இல்ல அப்துல்லா, நீ ஃபோனு கிடையாது, ஒன்றும் கிடையாது, லேண்ட் காலுக்கு நீ ஃபோன் பண்ணிக்கலாம், நீ தான் ராவுத்தர் மினிஸ்டர் போயிட்டு பயங்கர பிஸி ஆகிட்ட, ப்ரொடக்ஷன் கார்டு எடுத்துட்ட, அப்புறம் உன்னை டிஸ்டர்ப் பண்ண முடியாது, அதனால தான் அப்படின்னாரு. இல்லைண்ணே நான் இந்த படம் வேலை செஞ்சே ஆகணும்ண்ணா, நான் எப்படியா போறேன்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள் 4 நாள் அங்கேயே இருந்து அதன் பிறகு கிரைன் வண்டி போணுச்சு. அந்த கிரைன் வண்டியில் என்னை ஏற்றி விட்டாரு தம்பி சாரும் வேல்சாமி சாரும். இப்போ திண்டுக்கல் போயிட்டேன். திண்டுக்கல் போனாக்க அன்னைக்கு நான் போற 4வது நாள் ஷூட்டிங்க, 3வது நாள் ஷூட்டிங். அந்த ராஜ்சந்தர் ஒரு குளத்துல பிள்ளையார் சிலையை தூக்கி வச்சு அந்த தண்ணி மண்டி ஊத்துறது, அதாவது தாமரை குளத்துல அந்த பொண்ணுங்கெல்லாம் வந்து சிரிக்கிறது, கிண்டல் பண்றது, கேலி பண்றது, அந்த மாதிரி சீன்லாம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் போய் ஜாயின் பண்ணிட்டேன். நான் ப்ரொடக்ஷன் கார்டு இருந்தனால துணிச்சலாக வேலை செஞ்சேன். எனக்கு நல்ல சம்பளம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பல காமெடி சீனு, வடிவேலு சீனு, மற்ற மற்ற விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை சொன்னா சில பேர் ஃபோன் போட்டு திட்டுறாங்க, நீ என்ன பெரிய ஆளா, நீ இந்த கதைலாம் சொல்ற, என்ன கேட்டுட்டு தான் சொல்லணும்லாம் இப்படி சொல்றாங்க. நான் அனுபவிச்சதை, நான் வாழ்ந்ததை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு வந்து அந்த ராசா மனசுல படத்துல வடிவேலு வந்து நடிக்கிறதுக்கு கடிதம் போட்டு வர சொன்ன வெளிச்சாமி சார் இறந்துட்டாரு. அந்த கடிதமும் இன்னும் எங்ககிட்ட இருக்கு, வெளிச்சாமி சார் வீட்டுல இருக்கு. வடிவேலுக்கு கடிதம் போட்டு வர சொன்ன காலங்கள்லாம் இருக்கு. அதன் பிறகு வடிவேலு வந்து எப்படிலாம் பாடுபட்டு ஒவ்வொரு நாளும் அந்த ஷூட்டிங்ல அவர் இருந்தாருங்கிறத எல்லாருக்கும் சொல்லியிருப்பாங்க, எல்லாரும் பேசியிருப்பாங்க. இருந்தாலும் நன்றியே மறந்த வடிவேலு அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி கஸ்தூரிராஜா அன்னைக்கு ஷூட்டிங் முடிஞ்சு அங்கிருந்து வந்தாரு. அப்படியே மண்டபம் கல்யாண மண்டபத்துக்கு நாங்கள் கேரியர் கட்டிக்கிட்டு இருந்தோம். அப்படியே வந்தாரு. ஒரு 60 பேர் 70 பேர், light man, drivers, crane, set department, production department, இத்தனை பேரையும் கூப்பிட்டாரு, கைத்தட்டி கூப்பிட்டாரு. கூப்பிட்டு அப்துல்லா வந்து நான் அசிஸ்டன்ட் டேரக்டரா வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், என்னால் முடியல. அடுத்த படத்துல வந்து அப்துல்லா அசிஸ்டன்ட் டேரக்டரா ஒர்க் பண்ணுவான், என் படத்துக்கு அவன் பாட்டு எழுதுவான், இந்த கம்பெனில என்ன அழைச்சிட்டு வந்து விட்டதே அப்துல்லா தான் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேருக்கு முன்னாடி சொன்னாரு. அத்தனை பேரும் கை தட்டினாங்க. இன்னும் நிறைய நண்பர்கள் உயிரோட தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும். அந்த கல்யாண மண்டபத்துல கஸ்தூரிராஜா வந்து எனக்கு வாழ்த்து சொன்னதும் நன்றி சொன்னதும் ஒரு மகிழ்ச்சியான தருணம். அதன் பிறகு அவரோட லீலைகள் ஆரம்பிச்சாரு, நிறைய சம்பவங்கள்லாம் பண்ணாரு. அதையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நிறைய பேர் தடை போட்டாங்க. அப்படிப்பட்ட கஸ்தூரிராஜா முழு படமும் எடுக்கலைங்க. முக்கால் வயசு படத்துல வந்து அவர் வந்து வந்துட்டார். வந்துட்டாருனாக்க ராஜகிரண் அண்ணனுக்கும் கஸ்தூரிராஜாவுக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்தது. அண்ணன் சொல்றத அவர் ஏத்துக்கல, அவர் சொன்னதை இவர் ஏத்துக்கல. ஆக மொத்தம் பாதியிலே பேக்கப் பண்ணி அவர் வந்து சென்னைக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. இருந்தாலும் இந்த சம்பவத்தால தான் அவர் பாதியில முக்கால் வயசு படத்துல வந்து அவர் தூக்கப்பட்டாங்க. அவர் ராசா மனச படத்தை முழுசா செய்யல. அதன் பிறகு அண்ணன் ராஜகிரண் அவர் நடிக்கிறதுக்கு சுப்புராஜ் அண்ணன் ஷார்ட்கட் சொல்லுவாரு, அப்படி இல்லைன்னா ரவிகிரண் சார்னு ஸ்டோரி ரைட்டர், இவங்க ரெண்டு பேர் தான் ஷார்ட்கட் சொல்லுவாங்க. இவங்க தான் வந்து அந்த படத்துக்கு முழுசா வந்து கடைசி வரைக்கும் ஷார்ட்கட் சொன்னது. இவங்க ரெண்டு பேர்ல மாத்தி யாராவது ஒருத்தர். அப்படி அந்த படம் முடிஞ்சு அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாகி அந்த படத்துக்காக நான் எழுதின பாடல் இருக்கு. ஏற்கனவே சொல்லியிருப்பேனா சொல்லிலான்னு தெரில, இருந்தாலும் திரும்ப சொல்றேன். ராஜகிரண் அவர்கள் மீனாவை கெடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியில வந்துருவாங்க, பொண்டாட்டி வந்து விரட்டி விட்டுருவா. அந்த மாதிரி சூழல்ல போதையில் அவர் செஞ்ச தவற உணர்ற மாதிரி ஒரு பாடல். உச்சி நீலா காயுதடி, உமை குயில் பாடுதடி, உணமான ஏ மனசு உன்னாலத வாழுதடி. இந்த பாட்டு வந்து ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்ல போட்டிருக்கேன். இப்போ சொன்னேன் இல்லைங்களா, எந்தெந்த படத்துக்கு எந்தெந்த பாடல் நான் எழுதி அதை வந்து மியூசிக் டைரக்டரை கொண்டு சேர்க்க முடியாத பல நாள் பல தோல்விகள் அடைஞ்சேன். ஆனால் அந்த பாடலை ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட ரொம்ப பேர் பார்க்கல. பரவாயில்ல, என்கிட்ட என்ன பொருளாதாரம் இருக்கோ, என்ன இசை இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கோ, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரி சூழல்ல அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியாகி பட்டி தொட்டி எங்கும் பேசப்பட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு கம்பெனியா ரெட்சன் ஆர்ட்ஸ் கிரியேஷன்ஸ்னா எந்த அளவுக்கு பேர் பெற்றது அப்படின்ட்டு அன்னைக்கு உள்ள தியேட்டருக்காரங்க, அன்னைக்கு உள்ள டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, அன்னைக்கு ஏரியாவை வாங்கின மனிதர்கள்லாம் வந்து மூட்டை மூட்டையாக பணத்தை கொண்டு அண்ணன் ராஜ்கிரண் அவர்கிட்ட கொட்டினாங்க. இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன். அந்த ராசா மனசுல படத்துல நன்றி கடனுக்காக என்ன ஒரு சீன் நடிக்க வச்சாரு கஸ்தூர் ராஜா. அந்த சீன் வந்து பாத்தீங்கன்னா, ராஜ்சந்திர ஒரு 4-5 பொம்பளைங்க பொண்ணுங்க வந்து வண்டியில ஏற்றிட்டு வருவாரு. அப்ப நானும் ஒரு கம்பெனி நடிகையும் பொண்ணு மாப்பிள்ளையா ஒரு வண்டியில உக்காந்துருப்போம். அவர் வண்டியை ஓட்டிட்டு வர்றது நம்ம சிஸ்டர் மனோகர் அண்ணன், எங்க வண்டியை ஓட்டிட்டு வர்றது நம்ம ஒரு ஏர் ட்ரெஸ்ஸர் அண்ணன். இடையில அவங்க வண்டியில கடையாணி கழண்டிடும். உடனே எல்லாருமே கீழே விழுந்துருவாங்க. அப்போ வந்து என்ன கேட்பாரு, எங்க வண்டியில உள்ள கடையாணியை வந்து கேட்பாங்க. அப்போ வந்து பொண்ணு மாப்பிள்ளையா என் மேலே இருந்து அப்படியே ஜூம் பேக் வரும் அந்த ஷாட்டு. இந்த சீன்ல நடிக்க வச்சாங்க. ஆனா இன்னும் 2-3 சீன்லாம் நடிச்சேன், அதெல்லாம் படத்துல வரல. ஏன் இதை சொல்றானீங்கன்னா, ராசா மனசுல படத்துல கஸ்தூரிராஜாவை நான் கொண்டு போய் அழைச்சிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்ச ஒரு காரணத்துக்காக. GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.